அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி போயிடலாம். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் என்பது வன பாதுகாவலர் என்பது சரியான தமிழாக்கம். டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. டிரான்ஸ்லேஷனுக்கு என்ன வரும்? மொழிபெயர்ப்பு என்பது இணையான கலைச்சொல்லாகும். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை தன்மை என்பது சரியான ஒன்று. உடலும் உயிரும் போல உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை தேர்க. நானும் என் நண்பனும் உடலும் உயிரும் போல இணை பிரியாமை என்பது சரியான ஒன்று. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் நெல்லிக்காய் மூட்டை, இது அடிக்கடி பார்த்துருக்கோம். ஒற்றுமையின்மை. மடை திறந்த வெள்ளம் போல உவமையின் பொருள் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா மடை திறந்த வெள்ளம் தடையின்றி மிகுதியாக வரும். அப்போ ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். இதான் வந்து சரியான ஒன்று. சரியான தொடர்களை தேர்க. பணிந்து பணித்து. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான், இது சரி. தலைவர் பணிந்த வேலையை தொண்டன் பணித்து செய்தான், இது தவறு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான், இது சரி. தலைவர் பணிந்ததால் தொண்டன் பணித்தான், இது தவறு. இதில் ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடையாகும். சொற்களை ஒழுங்கான வரிசையில் சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. ஒத்த அனைவரும் இயல்புடையவர்களே பிறப்பால் மக்கள். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே என்பது சரியான ஒன்று. அகரவரிசை படுத்தி எழுதப்பட்ட தொடரை தேர்வு செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி. இதில் பா வரிசை பப்பா, பிப்பி, புப்பு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பழங்கள், பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன். ஆப்ஷன் ஏ தான் சரியான அகரவரிசை. கோலம், குருவி, கேணி, கடல். கா வரிசையில் பார்த்தீங்கன்னா கா கா கி கி கு, கடல், குருவி, கேணி, கோலம் என்பது சரியான அகரவரிசை. கொடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்து, கொடுத்தது, இதில் கொடுத்தோர் என்பது வினையாளனையும் பெயராகும். பேசு இதனுடைய வினைமுற்றை அறிக. இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக பேசினான். இதில் பேசி, பேசுதல், பேசிய இதெல்லாம் தவறு. பேசினான் என்பது வினைமுற்று.
கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இதில் உண்டேன் பார்ப்பேன், கான்னா கண்டேன் என்பது சரியான ஒன்று. விரை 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 என்பது விதையை குறிக்கும். விரை மறத்தல் என்பதை விரைச்சு போச்சுன்னு சொல்லுவோம்ல, மறத்தல் என்பதை குறிக்கும். விலை விலை இதில் லா லா உண்டாக்குதல். விலை என்பது விரும்பு என பொருள்படும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. மணிபல்ல மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு, இதெல்லாம் தவறு, ஆப்ஷன் பி தான். மணிமேகலை மணி பல்லவத்தீவிற்கு சென்றாள் என்பது சரியான தொடர். நாட்டிக்கல் மைல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன வரும்? நாட்டிக்கல் மைல் கடல் மைல் என்பதை குறிக்கும். கிராப் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் கிராப்னா செதுக்கி என பொருள்படும். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? உதித்தற்கு மறைந்த என்பது எதிர்ச்சொல்லாகும். உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. உருவகம் மதிமுகம், இதே முகமதினா உருவகம். மலர் முகம், முகமலர், முகத்தாமரை. இதில் முகமன், அந்த விருந்தோம்பல்ல முகமன்னு பார்த்துருப்போம். முகமன் தான் பொருந்தாத சொல். பொருந்திய இணையை தேர்ந்தெடு. இதில் இன்னிசை அளபடை இது வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தளியி சொல்லிசை அளபடை சரி. அதே மாதிரி வாழ்க்கை ஒற்றலடபை தவறு. தருவும் ஆக்கொண்டு முடிஞ்ச அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் பொருந்திய இணைகள் இரண்டு மற்றும் நான்கு. தளியி சொல்லிசை அளபடை, தருவும் செய்யுளிசை அளபடை என்பது சரியான ஒன்று. சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. எளிது, அரிது, அந்நியர், புரவலர், ஈதல். இதில் இரவலர் புரவலர் என்பது சரியான எதிர்ச்சொல். ஆத்தி கூடல் சூடி, இது ஒரு முக்கியமான ஒன்று. நம்ம மேக்சிமம் என்ன பண்ணிடுவோம், ஆத்திச்சூடின்னு போடுவோம். இதில் ஆத்தி சூடி என்பது தான் சரியான ஒன்று. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தேர்வு செய்க. ஆடு, அதுக்கு என்ன வரும்? ஆட்டு மந்தை என்பது சரியான ஒன்று. எதிர்கூட்டல் ஒழிக்க, இதுக்கு என்ன வரும்? எதிரொலிக்க என்பது சரியான சொல். மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது எதற்காக? ஆணிரைகளை மீட்டல். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளினை, நொச்சி, தும்பை, வாகை, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணைன்னு பார்த்துருப்போம். இதில் மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது ஆணிரைகளை மீட்டலுக்காக.
கூற்று காரணம் சரியா தவறா? பந்து உருண்டது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். இதில் கூற்று காரணம் இரண்டும் சரியான ஒன்று. கூற்று என் அம்மை வந்தால் என்று மாற்றை மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமை விதி. உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. இதில் கூற்றும் காரணமும் சரியான ஒன்றாகும். கூற்று காரணம் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. மருந்து என்பது உணவின் நீட்சியாக இருக்கிறது தமிழர் மருத்துவத்தில். இதில் கூற்றும் காரணமும் பொருந்துகிறது என்பது சரியான ஒன்று. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணியின் இலக்கணம். இவ்விலக்கியம் தொன்னூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அரசர் அரசர்கள் இருவருக்கிடையேயான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் சயங்கொண்டாரால் பாடப்பட்டது. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணின்னு பார்த்தோம். போருக்கு தெய்வமாக யாரை கருதுகின்றன? காளி தெய்வத்தை. அமர் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா போர் என்பதை குறிக்கும். தொன்னூற்றாறு இதை பிரிக்கும் முறை என்ன வரும்? தொண்ணூறு கூட்டல் ஆறு என்பது சரி. பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது என்பது சரி. சொல் பொருள் பொருத்துக. தூசு பார்த்துருக்கோம், பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடைனா விலையை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. நேமி அப்படின்னா என்ன? சக்கரம். தூ உய் தூவி, விருச்சி என்பது நற்சொல், சுவல் என்பது தோலை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. அது ஒரு இனிய பாடல். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா அது அப்படின்னா அஃது ஓர் இனிய பாடல் என்பதுதான் சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் தோசை குடி, கடலை மிட்டாய் குடி, சோறு குடி, இதில் தண்ணீர் குடி என்பது சரியான ஒன்று. மண்டா அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை தகுந்த இடத்தில் நிரப்புக. மண்டா என்பது இது மாதிரி கேள்விக்கு தான் நம்ம இன்சைடு ஒன் மார்க் பார்த்து தான் ஆகணும். அதாவது மண்டா என்பது நடுதிராவிட மொழி. இதில் வட திராவிட மொழி எது, தென் திராவிட மொழி, சீன திபெத்திய மொழி எதுன்னு தெரிஞ்சால் தான் அதுக்கு இது ஆன்சர் பண்ண முடியும். அதனால் இந்த வரி வரியாக படிக்கிறதும் இம்பார்ட்டன்ட் தான். மண்டா என்பது நடு திராவிட மொழி. அதாவது சிலபஸ் சார்ந்த லெசனை கூட நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும்.
ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. மலேயாவில் உள்ள தமிழர்கள் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அதற்கு என்பது இணைப்புச் சொல் சரியானது. பொருத்தமான இணையை தேர்க. அவன் வந்தான் இறந்த காலம் சரி. அவன் வருகிறாள், அது வந்தது, நீ வந்தாய் எதிர்காலம், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்று. நடத்து. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். நேற்று, நாளை, நாளை இதெல்லாம் தவறு. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் என்பது நிகழ்காலமாகும். பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்கு. இதில் என்ன பார்ப்போம்? தேன் மலை தான். தேன்மணி, தேன் விளக்கு, தேன் விலங்குலாம் தவறு. பிழையான இணையை தேர்க. நாகை, பட்டினம், உதகை, மண்டலம், பட்டு, கோட்டை. இதில் செங்கல்புரம் என்பது நாகப்பட்டினம், உதகமண்டலம், பட்டுக்கோட்டை, செங்கல்புரம் என்பது தவறு. எங்கிருந்து வர்றீங்க? பேச்சு வழக்கிற்கு எழுத்து வழக்கை தேர்க. இதில் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது தான் சரியான எழுத்து வழக்கு. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? இது ஔவையார் ரிலேட்டடாக முக்கியமான ஒன்று. கொன்றை வேந்தன் என்பது சரியான பதில். மன்னார்குடியின் மருவு என்ன? மன்னார்குடியின் மருவு மண்ணை என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது தேர்க. சாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும்பரப்பு, சிங்காரம், அழகு. இதில் பொக்கிசம், செல்வம் என்பது ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த கொஸ்டினிலிருந்து பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்னொரு டென் டேஸ் தான் இருக்குது, நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best. Thank you, thank you all.